மக்களின் முதல்வர் எங்கள் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட எங்கள் அமிர்தகரங்களினும் நிகழ்ச்சி தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி வருகின்றோம் அந்த வகையில் இன்றைக்கு அமலத்து கட்டமன்ற தொகுதியில் அன்றைக்கு ஏ சட்டப்பேரவை உறுப்பினர் ஜோசர் காங்கிரஸ் அன்றைய மண்டல குழு தலைவர் அன்றைக்கு ஏ மூர்த்தி பகுதிக்கழக செயலாளர் டிஎஸ்பி ராஜகோபால் இந்த பகுதியுடைய பகுதிக்கழக செயலாளர் பி நாகராஜ் அவர்கள் போல் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் காந்தகுமாரி ரமேஷ் மற்றும் வட்டக்கழக செயலாளர் சுந்தரராஜன் இந்த வட்டத்துடைய வட்ட செயலாளர் புன்னர்ராஜன் சண்முகம் அவர்களுடைய முன்னிலையில் இன்றைக்கு ராமர் போன்ற கழக என்பது ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி சிறப்போடு நடைபெற்றிருக்கிறது இரநூத்தி முப்பத்தி ஆறாவது நிகழ்வாக இன்றைக்கு எண்ணூற்றி முப்பத்தி ஆறு இடம் என்றாலும் கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி இரண்டு இடங்களில் இதுவரையில் இந்த காலை தூண்டி வழங்கும் திட்டத்தை வெற்றியாக முடிவு செய்திருக்கின்றோம் இந்த திட்டமாக போது ஓராண்டு தொடரும் என்றும் ஓராண்டு நிச்சயமாக இயக்கத்தோடு ஒத்துழைப்போடு இந்த அமுதக் கடவுள் மீது தொடரும் என்பதை மதிச்சு கொடுத்து இப்போ அதிமுக கூட்டத்தில் காங்கிரஸ் கூட்டத்திலேயும் தாவா கேட்ட கொடியை வந்து கொண்டு வந்திருக்காங்க பரவாயில்ல ஆட்டத்திற்கு இது வந்து விஜய கூட்டணி கிடைக்கிறதுக்காக இதை அதை பற்றி ವಾಳ ಆ ಬಾಯಿನ ಪೋಲ್ ಅಪ್ಡೇಟ್ ಪಾಯನ ಇರು ಆವಾ ಆ ಆವಾ ಆ ಬಾಯಿನ ಪೋಲ್ ಆ ಬಾಯಿನ எங்கள் தலைவர் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட எங்கள் அமலகரங்களின் நிகழ்ச்சி தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி வருகின்றோம் அந்த வகையில் இன்றைக்கு அம்பலத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அன்றைக்கு இனிய சட்டப்பேரவை உறுப்பினர் ஜோஷர் காங்கிரஸ் அந்த மண்டல குழு தலைவர் அன்பு இனிய மூர்த்தி பகுதிக்காக செயலாளர் பிஎஸ்சி ராஜகோபால் இந்த பகுதியில் பகுதிகள செயலாளர் பி நாகராஜ் அவர்கள் அதேபோல் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் காந்தகுமாரி ரமேஷ் மற்றும் வட்டக்கழக செயலாளர் சுந்தரராஜன் இந்த வட்டத்துடைய வட்ட செயலாளர் சுந்தரராஜன் சண்முகம் அவர்களுடைய முன்னிலையில் வரார் இன்றைக்கு கிராம போன்ற கழகங்களின் ஏற்பாட்டும் இந்த நிகழ்ச்சி சிறப்போடு நடைபெற்றிருக்கிறது இது இருநூற்றி முப்பத்தி ஆறாவது நிகழ்வாக இன்றைக்கு எண்ணூற்றி முப்பத்தி ஆறு நிகழ்வு என்றாலும் கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி இரண்டு இடங்களில் இதுவரையில் இந்த காலைச்சி தூண்டி வழங்கும் திட்டத்தை வெற்றியாக உங்களுக்கு இருக்கின்றோம் இந்த திட்டம் வாங்கி ஓராண்டு தொடரும் என்றும் ஓராண்டு நிச்சயமாக இயக்கத்தோடு ஒத்துழைப்போடு இந்த அமுத கடவுளவில் தொடரும் என்பதை மதிச்சோடு தெரியும் சார் இப்போ அதிமுக கூட்டத்தில் வந்து காங்கிரஸ் கூட்டத்திலையும் தாவாக்க கூடிய வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த மாதிரி கரோடா அட்டைக்கு இது வந்து விஜய கூட்டணி கிடைக்கிறதுக்காக இதெல்லாம் ஆரம்பித்துவாங்க